சமீபத்தில் திரைக்கு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய திரைப்படம் தான் லால் சலாம். இது பற்றி லைகா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ சூப்பரான ஒரு ட்வீட் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதுமாதிரி சூப்பர் ஸ்டாரும் ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க லைக்காங்கிறத நீங்களே பாருங்கள். மக்களின் பேரன்பிற்கும் பேராதரவிற்கும் நன்றி. Successful 2 weeks of Lal Salaam into the third week today. Lal Salaam running successfully அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக 2 வீக்ஸை தாண்டி இப்போது வெற்றிகரமாக மூன்றாவது வாரத்தில் வந்து என்ட்ராயிருக்கு லால் சலாம். இப்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒட்டுமொத்த லால் சலாம் படக்குழுவையும் மீட் பண்ணி லால் சலாமுடைய இந்த வெற்றிக்காக எல்லாருக்கும் தன்னுடைய விஷஸை வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹோல் டீமும் இருப்பாங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதே மாதிரி ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இசை புயல் ஏஆர் ரகுமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ஏஆர் ரகுமான் அவர்களுடைய தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி பார்ப்பதற்கே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டு, ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட். ஏன்னா இப்போ வரக்கூடிய படங்கள்லாம் ஒரு மெசேஜ் உள்ள படம்லாம் இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறதே நமக்கு வந்து ரொம்பவும் அரிதாக இருக்குது. ஏன்னா படம்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக போதைப் பொருட்களும் ட்ரக்ஸும் இப்படியே வந்து சினிமாங்கிறது இன்றைக்கி மாறிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மத நல்லிணக்கம், அதில் இந்து முஸ்லீம் யூனிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அதை ஒரு கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு பக்கம் கொண்டு வந்து, இன்னொரு பக்கம் தேர் திருவிழா அப்படிங்கிறத கொண்டு வந்து அந்த முஸ்லீம்ஸுடைய அந்த சந்தனக்கூடு திருவிழாவை காமிச்சு, அதுக்கப்புறம் இந்துக்களுடைய அந்த தேரோட்ட திருவிழாவை காமிச்சு, ரெண்டையும் தனித்தனியாக காமிக்கிற மாதிரி காமிச்சு, அதுக்கப்புறம் அந்த சந்தனக்கூடு திருவிழா அந்த தேரை டிராக்டரில் வந்து முஸ்லீம்ஸ் எல்லாரும் சூப்பர் ஸ்டார் வந்து அவருடைய தலைமையில் எல்லாரும் வந்து ஓட்டிட்டு வர்ற, அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து மக்கள் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் போய் இஸ்லாமிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சாமியை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த தேரில் கொண்டு வந்து வைக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி கிளைமேக்ஸ் அப்படி வந்து எல்லாரையும் நெகிழ வைக்கக்கூடிய விதத்தில் வந்து அமைந்திருந்தது லால் சலாம் திரைப்படத்தினுடைய இந்த கிளைமேக்ஸ் காட்சி அப்படிங்கிறது. அவ்வளோ அற்புதமான ஒரு திரைப்படமாக லால் சலாம் திரைப்படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமாக வந்து இன்றைய காலகட்டத்தில் பேசப்பட்டுருக்கு. அப்படிப்பட்ட லால் சலாம் வந்து நிச்சயமாக சில பேர் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, இந்த படத்துக்கும் நம்ம நெகட்டிவான ரிவ்யூ கொடுப்போம், இதையும் காலி பண்ணுவோம்னு சொல்லி எவ்வளவோ பேர் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட அது எதுவுமே எடுபடலை அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையாகவே ஒரு தரமான சம்பவத்தை லால் சலாம் திரைப்படம் வந்து செய்திருக்கிறது. சூப்பர் ஸ்டாரே வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் ஒரு படைப்பாளியாக, ஒரு இயக்குனராக லால் சலாம் திரைப்படத்தின் மூலமாக வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதற்கு பிறகு இன்னும் அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் பண்ணுறதுக்கு லால் சலாமுடைய வெற்றி வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. நம்ம மக்கள் அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு வந்து இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் லால் சலாமுடைய இந்த வெற்றி பற்றியும் இப்போ சூப்பர் ஸ்டார் ஹோல் டீமோடு சேர்ந்து இந்த வெற்றியை வந்து கொண்டாடி இருக்கிறது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்ட ஒரு சமட்டி அடி தான் இந்த ஒரு வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறது, இந்த ஃபோட்டோ அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தது. இது பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.